கொஞ்சம் தாராளமாக கறி அள்ளி வைப்போம். அடா அடா, இப்போ தாங்க கறிலாம் வந்துருக்கு. செம சூடாக இருக்குது. ஓகே, மாட்டுக்கறிங்களா ஒரு புத்துணர்ச்சி வந்தது பார்த்தீங்களா காலையில். ஏன்னா இங்கே பாருங்க. அடா அடா அடா, ஐயோ, இப்படி நல்லா ஊற வச்சு சாப்பிடணுங்க மாட்டுக்கறியில். அப்பா, பச்சை மிளகா வாசம் குளம் வாசங்கிற மாதிரி தான் இருக்கு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து மாட்டுக்கறி நெஞ்சுக்கறியில் உள்ள மாட்டுக்கறியை தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். அதை தான் இன்னைக்கு எங்கள் அம்மா குழம்பு வச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ. நண்பர்களே, இப்போ நம்மளுக்கு சுட சுட மாட்டுக்கறியில் நெஞ்சில் உள்ள மாட்டுக்கறி தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ எப்படி இருக்கு பாருங்க. எங்கள் அம்மா இப்போ தான் ஆவி பறக்க செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்தப்பட இங்கே தோசை இருக்குது. இங்கே கட்டு தோசை இருக்குது. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? வாங்க, இங்கே பாருங்க. சும்மா மாட்டுக்கறினாலே ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கும். அது நெஞ்சு கறினா அதுக்கு மேலே ஸ்பெஷல். அடா அடா அடா, வேறு லெவலில். அப்பா சூப்பர். சரி, ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அடிக்க கறியை பார்ப்போம். ரொம்ப சூடாக இருக்குது. ஐயோ, அடி தனித்தனியாக உடையுது மாட்டுக்கறி. வேறு ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நெஞ்சு கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. இதிலே கொஞ்சம் அரிசி அள்ளி போட்டோம்னா பிரியாணி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே பாரு, கறி கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறினோன்னே கறியை டேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இதே மாதிரி கிரேவி நம்ம நெஞ்சுக்கறியில் வச்சோம்னு வைங்களேன், ஒரு அஞ்சாறு தோசை உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கலாம் காலையில். அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அடாடாடா போயிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு அஞ்சு தோசை உள்ளே இருந்தாங்க. ம், அருமையாக அருமை. இப்போ கறியை டேஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் பார்ப்போமா? ஐயோ, என்ன இவ்வளோ சுடுதாக இருக்கு. நெஞ்சு கறினோடனே எலும்பை கூட சாப்பிடும், அந்த அளவுக்கு சுமூத்தாக வந்துடுது. உங்களோட கறி இல்லை இவ்வளோ பீஸ் இருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் தாராளமாக கறி அள்ளி வைப்போம். அடா அடா, இப்போ தாங்க கறிலாம் வந்துருக்கு. செம சூடாக இருக்குது. ஓகே, மாட்டுக்கறிங்களா ஒரு புத்துணர்ச்சி வந்தது பார்த்தீங்களா காலையில். ஏன்னா இங்கே பாருங்க. அடா அடா அடா, ஐயோ, இப்படி நல்லா ஊற வச்சு சாப்பிடணுங்க மாட்டுக்கறியில்.
பச்சை மிளகா வாசம் குளம் வாசங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஊதி ஊதி தான் சாப்பிடணும். அந்த மாதிரி கறியை பாருங்க, இப்படி மாட்டுக்கறியை நல்லா அவிய வச்சு ஒரு கிரேவி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. கேமரா மேன் வேறு எங்கே வச்சிருக்கு அந்த இதை பாருங்க, எலும்பு எப்படி தனியாக உரி வந்துருக்கு பாருங்க. அடாடா, கை தான் வைக்க முடியல. இப்படி பிரிஞ்சு வந்துட்டுனாலே நம்மளுக்கு சாப்பிட வேண்டிய நேரம். ம் அப்படி கொழுப்பாக உருகி நிற்கும் வேறு. ம் அவ்வளோதாங்க, இப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ தோசை ப்ளஸ் நல்லா ஊற வச்சு அதுக்கு மேலே அந்த கறியை பாரு, பூ பூவாக வெந்திருக்கு. அதை அப்படியே உள்ளே வச்சு மடித்து ஒரு பெரிய சின்ன சின்ன எலும்பாக இருந்து டிஸ்டர்ப் பண்ணுது. மற்றபடி டேஸ்ட்டு உங்கள் வீட்டு டேஸ்ட்டு எங்கள் வீட்டு டேஸ்ட்டு கிடையாது, ஒரே கறி தான் போங்க. மாட்டுக்கறியில் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நல்லா உடம்பு வேணும்னா மாட்டுக்கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம வீடியோ ஏற்கனவே நிறைய போட்டிருக்கோம், அதனால் இந்த வீடியோ எடுக்கலை. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வாரம் ஒரு வீடியோ போட்டு விட்ருவோம். ம் எப்படி வந்துருக்கு பாருங்க. ம் இந்த மாதிரி நல்லா சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி உரி உரி வந்துருக்கு பாருங்க. நல்ல இளங்கறி தாங்க, செம்ம பீஸ். இதை வச்சு அப்படியே முடிச்சு விட்ருவோம் வீடியோவை. ம் செம்ம சூப்பராக இருக்குங்க. கடைக்காரர் கூட சொன்னார், தொடக்கறியோட நெஞ்சுக்கறி வாங்கி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.